திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட இரு பலே கில்லாடிகள் கைது. 17 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்ய டிஎஸ்பி தனிப்படை போலீசார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஜோலார்பேட்டை கட்டேரி பகுதியில் திருவிழாவை முன்னிட்டு டிஎஸ்பி சௌமியா தலைமையிலான தனிப்படை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பதிவு எண் இல்லாத இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக இரு வாலிபர்கள் வந்துள்ளார். அவரை பிடித்த தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். பின்னர் தனிப்படை போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணையில் மாடப்பள்ளி அடுத்த கோனேரி குப்பம் பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் மகன் பாலாஜி வயது 22, ரவி மகன் ராகுல் வயது 22 உள்ளிட்ட இருவரும் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஊத்தங்கரை, குப்பம் ஆகிய பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது தனிப்படை போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. பின்னர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட வாலிபர்களிடமிருந்து 17 ஸ்கூட்டி இருசக்கர வாகனங்களை ஒரே இரவில் டிஎஸ்பி தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்து திருப்பத்தூர் கிராமிய காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் சிறப்பாக பணியாற்றிய தனிப்படை போலீசாரை டிஎஸ்பி சௌமியா பாராட்டுகளை தெரிவித்தார். பின்னர் கிராமிய காவல் நிலையத்தில் இருவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.